நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Varan Aanmeega thagaval. ஆடி மாதத்தில் என்ன செய்தால் அம்பாள் வீட்டிற்கு வருவாள்? வாங்க பார்க்கலாம். ஆடி மாதம் அம்மனை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என ஆன்மீக பெரியவர்கள், ஜோதிடர்கள், சாஸ்திரர்கள் சொல்கின்றனர். ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கு உரிய வழிபாட்டு நாள் என்பதால் வீட்டில் தினமும் விளக்கேற்றி பார்வதி தேவி, மாரியம்மன், துர்க்கை, காளி, கனகதுர்க்கை, மகாலட்சுமி அம்மனுக்கு உரிய மந்திரங்களை சொல்ல வேண்டும். எளிமையாக ஓம் ஸ்ரீயே நமக மந்திரம் நூற்றி எட்டு முறை சொன்னாலே போதும். நூற்றி எட்டு முறை சொல்ல முடியாவிட்டாலும் பதினொரு பெயர்களை கூட நம்பிக்கையுடன் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு விளக்கேற்றிவிட்டு சொல்லலாம். அப்படி நீங்கள் செய்தால் அம்மன் கண்டிப்பாக வீட்டிற்கு வருவாள். நம்மளோட ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க.